மனதை தொடர்ந்து ஒரு செயலை, குறிப்பிட்ட செயலை செய்யறதுக்கு மனதை ஒழுங்கா தொடர்ந்து ஓட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய பயிற்சி இந்த சூக்ம சரீரத்தை தான் பயிற்சியில தான் உண்டாகும். எழுதி கொண்டே இருக்கிறோம், நல்ல கருத்து, அந்த எழுத்தி கொண்டே இருக்கிற போது விட்டு போகுது. விட்டு போகுதுன்னு சொன்னா சில சமயம் கை பழக்கத்தினால எழுத்து ஓடும். ஆனா சில சமயம் ஒரு எழுத்து போடுறதுக்கு இன்னொரு எழுத்து வரும், ஒரு வார்த்தை போடுறதுக்கு இன்னொரு வார்த்தை ஓடிடும். ஏன் கண்ணு பார்த்துக்கிட்டு தானே இருக்குது, கை செய்யலாமே இல்லை இல்லை. அதன் வழியே ஓடிக்கொண்டிருக்கிற போது அடிக்கடி அதை துண்டு விழுது. இப்படி துண்டு விழாத உடலுடைய இயக்கத்துக்கும் மனதனுடைய இயக்கத்துக்கும் ஒருமைப்பாடு ஏற்படணும். அங்கதான் மனித வாழ்க்கையில மனித என்ன செய்யணுமோ அதை நினைப்பான், என்ன நினைக்கிறானோ அதை செய்ய முடியும். அப்படி இல்லைன்னா செயலுக்கும் எண்ணத்துக்கும் வித்தியாசம் வந்துடும். இவைகளெல்லாம் மாற்றி நாம் மனதால ஒரு திட்டமிட்டா மனம் அதை செய்யணும், கூடாது, புலன்கள் அதை இழுக்கக்கூடாது.